இந்த டோர்னமெண்டோட first quarter final match Kathakurichi versus Vijaya Regunathapuram. ஆக்சுவலாக மேலே வந்த மூணு டீமுக்கு லாட்டு போட்டிருக்காங்க. லாட்டில் விழுகிற டீம் டேரெக்டாக செமி போயிடும். லாட்டில் விழுகாத ரெண்டு டீமு குவார்ட்டர் ஃபைனலில் விளையாண்டு அதில் ஜெயிக்கிற டீம் செமி ஃபைனல் முன்னேறி போவாங்க. அதில் ஜெயிக்கிற டீம் கமிட்டி ஃபைனலோட மோதுவாங்க. இதுதான் இந்த மேட்சோட ரெஸ்ட்ரிக்ஷன். ஃபஸ்ட் ஒரு ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட் பாலே ஒரு வீடு போயிருக்கு. ஃபஸ்ட் ஒன் த்ரீ பால் சூப்பரான ட்ரை. ஃபீல்டர் பின்னாடியே பாலுக்கு போகிறாரு. கேட்சான்னு பார்த்தா எஸ், எக்ஸலன்ட் டேக்கனுங்க. சூப்பர்வான கேட்சை பிடிச்சிருக்காரு. டைவ் அடித்து பிடிச்சிருக்காரு. பின்னாடி போய் ஒரு அடி முன்னாடி போக வைப்பார் அப்படின்னே சொல்லலாம் கத்தக்குறிச்சியே. ஏன்னா ஒரு வேல்யூபிள் பேட்ஸ்மேன், ரெண்டு மேட்ச் நல்லா ஆடி கொடுத்த பேட்ஸ்மேன் ரங்கராஜ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் சந்தோஷ், ஒரு யங்ஸ்டர். குயிக்காக டெலிவரி தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிரேம் நல்லா ஸ்டாப் வரேன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் அஜித் ஆன் ஸ்ட்ரைக். வரட்டி ஆட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி டாட் பாலை மாற்றிருக்காரு கணக்கு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டுச்சு. பின்னாடி இருந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டேரக்ட் ஹீட்டான்னு பார்த்தா அடிக்கலைங்க, ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. மிடானில் ஃபீல்டர் குயிக்காக ரன்னிங் ஓட்டாங்க, ஒரு ரன். லாஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் மிட் ஆஃப் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. டேரக்ட் ஹீட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். இங்கேயும் விக்கெட் சான்ஸ் இருக்குது. அடிச்சிட்டாருங்க. விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. அங்கே லைஃப் கிடச்சா இங்கே தெளிவாக அடிச்சிருக்காரு ரவி. முதல் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட்டை இழந்து விஜய ரகுநாதபுரம். செகண்ட் ஓவர் பட எங்கள் Prem. First one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நோ பால் கொடுத்துருக்காங்க அம்பேர். மொத்தமாக இந்த பாலில் மூணு ரன் கன்வெர்ட் ஆகும். ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஆறா? கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. கேட்சை பிடிச்சிருந்தாரு. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை பேட்டில் பல்ல டாட் பாலாக கன்வெர்ட் ஆகிருக்கு. பாலோட next one low full toss ball அங்கே கணக்கு கையில் போயிருக்கு. எடுத்திருந்தா ஃபர்ஸ்ட் அட்டமான்னு சொல்லும்போது உள்ளே போயிட்டார் பாஸ்ட்டாக. அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் அங்கே கேட்சுக்கான சான்ஸாக ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. அங்கே கணக்கு ஒரு மாதிரி கேட்சை பிடிச்சாரு. மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க விஜய ரகுநாதபுரம். ஸ்பேஸ் பண்ணால் எங்கள் பாண்டி உடம்புல பட்டிருக்கு. குயிக்காக ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக வந்துட்டாருங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. பின்னாடி பவுண்ட்ரி போகுதா? கௌரி சங்கர் விரட்டி போகிறாரு. ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. இங்கே பவுண்ட்ரி போகலைன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர்.
மூணு ரன் ஓடி இருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க விஜய ரகுநாதபுரம். தொடர் பட இங்கே கணக்கு first one try mind set போயிருக்காருங்க. Cover drive கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருந்தாலும் இந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. ஆனால் உள்ளே வந்துட்டாருங்க ரங்கராஜ். ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. கேப்பில் போகுது, பவுண்ட்ரி சான்ஸாக ஃபீல்டை விரட்டி போகிறாங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? பவுண்ட்ரி போகலைன்னு நினைக்கிறேன். இதையும் மூணாக மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கருக்கான ட்ரை. அங்கே ரெண்டு ஓடிடுறாங்களா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக குடு குடு குடுன்னு வந்திருக்காரு. இந்த ரெண்டுக்கு அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சி ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. நல்ல த்ரோங்க, தெளிவான த்ரோவை அடிச்சிருக்காரு இந்த எண்ணில். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டரை தாண்டி தான் பஸ்ஸா தாண்டி போயிருக்கு. ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களா? அதே ஃபீல்டர் இதுக்கு முன்னாடி நல்ல த்ரோவாக அடிச்சிருந்தாரு. இந்த மாதிரி பேட்ஸ்மேன் குயிக்காக வந்துட்டாருங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா கீப்பர் மாற்றிட்டாரு. நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் Bala. Defence mind set fielder கைக்கே போக ஒரு ரன் ஓடிடுவாங்க. டைரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா எஸ், போன பாலில் என்ன ஆயிடுச்சுன்னா கையில் பட்டு அந்த மண்ணில் பட்டு பால் இந்த பக்கம் வந்துருச்சு. அதை பார்த்து ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரையில் எங்கள் பாலா அவரோட விக்கெட்டு பறி போகுது. ஹால்லக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு, ஆறு விக்கெட்டை இழந்திருக்காங்க விஜய் ரகுநாதபுரம். ஃபோர்த் ஓவர் போட போன மேட்சோட கேம் சேஞ்சர் ரவி. உடச்சி போட்ட பால் ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. நல்ல ஃபீல்டிங்க. ரெண்டு ரன்னுக்கான சான்ஸ்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. ரெண்டு run. Second one super delivery up to yorker. Keeper பாலை பிடிக்கல, அதன் காரணமாக பைஸில் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. Next one defence mind set தெளிவாக ஃபீல்டர் கையில் தட்டி விட்டுருந்தாலும் ஒரு ரன் ஓட்டாங்க. இதை தான் சொன்னார் இங்கே அஜித். தெளிவாக பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் அங்கே கேட்சுக்கான சான்ஸாக ராம் தெளிவாக பால் கீழே வந்து பிடிச்சிருக்காருங்க. இது வரைக்கும் நல்லா ஆடின ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அஜித் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே தமிழ் பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Ravi. Last one up to yorker. Excellent டெலிவரிங்க. சூப்பராக போட்டிருக்காரு இந்த ஓவரை ரவி. நல்லா போட்டிருக்காரு. நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் பிரதீப். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக தூக்கி விட்டுருக்காருங்க. கவர்ஸில் பவுண்டரிக்கான சான்ஸாக அங்கே பிரேம் மிரட்டி போகிறாரு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. நல்ல த்ரோ. செகண்ட் ஒன் ஃபுல்லாக முறுக்கி வந்தார். உங்கள் ஃபீல்டர் மிட்டான் ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போயிட்டாருங்க. நல்லா stop. Single. Third one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball from Pradeep. Fourth one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஒரு ரன். ஃபிஃப்த் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball target நிர்ணயிக்க போகிற பந்து. லாங் ஆஃபில் அடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணுவாங்க, ஏன்னா கடைசி பால். அதன் காரணமாக விக்கெட்டானு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. அம்பேர் not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. முப்பத்தி நாலு டார்கெட் ஃப்ரம் கத்தக்குறிச்சி. ஓனி பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் கனகு, நான் ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Rangaraj. First over first one first பாலே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போயிருக்காங்க. கேட்ச் இங்கே ட்ராப் ஆயிருக்கு ஃபர்ஸ்ட் பால்லையே. பேக்கப் தெளிவாக இருக்கணும். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், டேஞ்சரஸ் பேட்ஸ்மேனுக்கு லைஃப் ஃபர்ஸ்ட் பாலில் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பேட்ஸ்மேன் வந்தால் Rajkumar and strike. Second one கிளாசிக்காக தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா, ஃபீல்டர் விரட்டி போயிருக்காங்க. நல்ல ஸ்டாப்புங்க தமிழ் விரட்டி போய் பிடிச்சிருக்காரு. ரெண்டு run. Next one step out பண்ணி போனார். கவர்ஸில் பால் ஃபாஸ்ட்டாக போகுது. பவுண்டரிக்கான சான்ஸாக ஈரமான அவுட் ஃபீல்டாக இருந்தாலும் தாண்டி போயிடுச்சுங்க. ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ராஜ்குமார் பேட்லேருந்து வர்ற first boundary. Next one again விரட்டி ஆடி இருக்காரு. பாயிண்ட் ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிருக்கு. இதுவும் பவுண்டரிக்கான சான்ஸாக விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணலங்க, தாண்டி போயிடுச்சு பவுண்ட்ரி. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி ஆஃப் சைடில் கொண்டு வந்திருக்காரு Rajkumar. Next one again point தலைக்கு மேலே விளாசிருக்காருங்க. தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி எஸ் ஹார்டி பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே ராஜ்குமார். குவார்டர் ஃபைனலில் தேவையான ஒரு ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். இங்கே லாஸ்ட் ஒன்னு நினைக்கிறேன். ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஃபீல்டரை தாண்டுனா பவுண்டரி ஆயிருக்கும். எஸ் ஃபோர் இன் ரோ அப்படின்னே சொல்லலாம். நாலு பாலில் நாலு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே ராஜ்குமார். மொத்தமாக அஞ்சு பாலில் பதினெட்டு ரன் நினைக்கிறேன் அவர் மீட் பண்ண பாலில். முதல் ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் முருகேஷ் சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு. ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்கு. அங்கே பின்னாடி இருந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு சிவா. ஒரு ரன். போன பால் ஒரு ஃபுல் டாஸ் நோ பால். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃப்ரீ ஹிட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா பவுண்டரியை செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது பவுண்டரியை தொடர்ந்து பதிவு பண்ணுறாரு எங்கள் ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ராக்கெட் வேகத்தில் கிழிச்சுக்கிட்டு போகுது. பவுண்டரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் கணக்கு ஸ்டெப் அவுட் பண்ணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது பவுண்டரியா ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்கன்னு பார்த்தா அகைன் போயிட்டாருங்க. நல்ல ஸ்டாப் லாங் ஆனில் ஃபீல்டர். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரி போகும்னு நினைக்கிறேன். கேப்பில் போயிருக்கு பவுண்ட்ரி. இவர் பேட்லேருந்து வர்ற ஆறாவது பவுண்ட்ரி. முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. பவுண்ட்ரியான்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. ரிமைனிங் இருக்க பாலுக்கு ரெண்டு ரன் அடிக்கணும். அஜித் ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க ஃபீல்டரை. ஆறு ஆறு ஒரு ஆறுன்னு இந்த மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காரு.
ராஜ்குமார் அண்ட் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். செமிஃபைனலுக்கு இங்கே முன்னேறி போகிறாங்க கத்தக்குறிச்சி.